வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி மணிப்பூர் அசாம் ராகுல் காந்தி போறார், ஒரு செய்தி. அதையும் தாண்டி மிக மிக முக்கியமான செய்தி, இன்னைக்கு பாபா, அதாவது நூற்றி இருபத்தி ஒரு பேர் இறக்கிறதுக்கு அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் காரணம் அப்படின்னு பெரிய விவாதம் நடந்துட்டு இருக்கும்போது பாபா இன்னும் எங்கே இருக்காருன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாஜ பாபாவுடைய வழக்கறிஞர் சொன்ன தகவல் வந்து இன்னைக்கு தேசிய ஊடகங்களில் பெருசாக வாதிக்கப்படுது. ஏற்கனவே எல்லாரும் நெரிசலில் போய் சிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா பாபா மாட்டுவார், ஏன்னா ஆர்கனைசிங் ஒழுங்காக பண்ணல அப்படிங்கிறது பெரிய செய்தி. ஏன்னா நூற்றி இருபத்தோரு பேர் அப்படிங்கும்போது நிறையா நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம்லாம் பெரிய கண்டனம் தெரிவிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எஃப்ஐஆரில் பாபா பேர் போடல. ராகுல் வந்த போன பிறகு வேகம் எடுக்குது வழக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு கதிர், அங்கே இருக்கக்கூடிய கதிர் தொகுதியில் இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. ஒரு பத்து தொகுதியில் நடக்க போகுது. அதில் ஒன்று கதிர், இன்னொன்று ஏற்கனவே அந்த கசீராபாத் அப்படிங்கிற தொகுதியும் rld கேட்டுட்டு இருந்துச்சு, முதலே ஜெயந்த் சௌத்ரி கேட்டுட்டு இருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ அந்த பாபா தரப்பில் சொல்கிறது என்னென்னா, இல்லைங்க அன்னைக்கு நிகழ்ச்சி நடக்கும்போது நெரிசலில் சாகலை, பதினைந்து பேர் கொண்ட கும்பல் முகத்தை மறைச்சிட்டு வந்து நச்சு திவர திரவத்தை வந்து ஊற்றுனாங்க, அதனால தான் செத்து போனாங்கன்னு ஒரு புது விஷயத்த சொல்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கணுங்கிறாங்க. அப்போ இது வந்து மிகப்பெரிய நியூஸ். ஒரு ஆன்மீக கூட்டம் நடக்கும்போது பதினஞ்சு பேர் உள்ளே வந்து நச்சு திரவத்தை போட்டு நூற்றி இருபத்தோரு பேர் சாவறாங்க அப்படிங்கும்போது இது வந்து ஏற்கனவே யோகி அரசாங்கம் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் சொன்ன தகவலுக்கு முரணாகுது. பாபா போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் முண்டி அடிச்சுட்டு போனாங்க, இறந்தாங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் இவர் சொல்கிறத வழக்கறிஞர் ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறார்? இவ்வளவு நாள் இல்லாமல் பாபா தரப்பு இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று, ஏற்கனவே சிசிடிவி ஃபுட்டேஜு போலீஸ்கிட்ட இருக்கும், போலீஸ் அதை பார்த்தா பார்க்காம இதை சொல்லியிருப்பாங்களா? ஏன் யோகி அரசு இதை திணறுது? மாட்டிக்கொண்ட யோகி அரசு. நம்ம தொடர்ந்து ஒன்றே ஒன்று தான் சொல்கிறோம், தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் வரிசையை மாட்டோம், படுகொலைக்கிட்டு எல்லாத்துக்கும் கண்டனம் தெரிவிக்கிறேன், ரைட். மணிப்பூருக்கும் கண்டனம் தெரிவிக்கிறோம். யூபி எண்பது தொகுதிகள் இருக்குது, நூற்றி இருபத்தோரு பேர். ஒரு இறப்புனால இறப்பு இறப்பு தான், மாற்று கருத்தில் நூற்றி இருபத்தோரு பேர் இறப்பு. இது ஏன் பெருசாக பேசப்படல? ராகுல் காந்தியிலேருந்து அகிலேஷ் யாதவ் வந்து எல்லாமே ஒரு அளவுக்கு மேலே பேச மாட்டுறாங்கன்னா அது மிக மிக முக்கிய காரியம் ஆன்மீகம். எல்லாருக்கும் ஓட்டு அரசியல் தானே, லைட்டாக தான் பேசுவாங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தடவையும் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மர்மமாகவே இருக்குது. திடீர்னு அங்கே ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை பாபா எங்கன்னு கேட்டால், இல்லைங்க பாபா வந்து கடவுள்கிட்ட பேசிகிட்டு இருப்பார், ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் வருவாருன்ட்டு. ஏற்கனவே கடவுளுடைய பிரசிடென்ட்டாக ஏற்கனவே நம்ம மோடி ஐயா இருக்கும்போது அவர்கிட்ட கொடுக்குறாரா? நமக்கு ஒன்றும் புரியல. கடவுளின் ஸ்ட்ரெயிட்டான வாரிசு யார்? ஐயா மோடி. இவர் கடவுள்கிட்ட பேசிகிட்டு இருக்காருன்னா இப்போ யார்கிட்ட பேசுகிறாரு? ஐயா வேறு இப்போ ரஷ்யா போயிருக்காரு, என்ன நடந்துட்டுருக்கு? இவர் கடவுள்னா இப்போ வி யார் அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுதல. பிஜேபிக்காரங்க எவ்வளோ கொந்தளிக்கணும், நமக்கு நமக்கு கோ கோபம் வருது. இவர் கடவுள்னா அவர் யாருங்கிற கோ கோபம் வருது. திடீர்னு பார்த்து அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணும்போது நமக்கு தெரியுது, சரி கடவுள் கடவுள் ஃப்ரெண்டு, அதனால் அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க, நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
சரி, எல்லாம் அமைதியாக சரி நெரிச்சலில் செத்து போயிட்டாங்கப்பா, ஏங்க அப்படி அப்படி பண்ணுறாங்கன்னு இருந்தா திடீர்னு நச்சு அப்படின்னா அப்போ ஒன்று நல்லா தெரியுது, ஏதோ வகையாக மாட்டிக்கிட்டாங்க. நல்லா யோசனை பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் புரியும். இவ்வளோ நாள் சொன்னதை யோகி அரசு சொன்னதை மீறி பாபா தரப்பு வழக்கறிஞர் இன்னைக்கு சொல்கிறாருன்னா வெகுவாக ஒரு இடத்துல போய் சிக்கிட்டாங்க. அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு என்னமோ பண்ணுறாங்க. அப்போ ரொம்ப தெளிவாக இனிமேல் என்ன பண்ணுவாங்க, அந்த பாபா நம்மளுக்கு எதிராக யாரோ ஒருத்தர் சதி பண்ணுறாங்க, நீங்கள் எங்கே வருவ வருவீங்க, எங்கே அவங்க வராங்கங்கிறது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அதை நம்மளால் வெளிப்படையாக சொல்ல முடியல. இன்னொருத்தர் வந்து பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்ல வராங்க அதுதான் கரெக்டாக அவங்க பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க. அந்த பாயிண்டில் எடுபடுமாங்கிறது காலம் தான் முடிச்சுன்னு அங்கே இருக்க மக்களுக்கு தெரியும். மக்கள் தான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்களே, இல்லைங்க நெரிசல் தான் சொல்லிட்டாங்க, எப்படி இது பண்ணியிருப்பாங்க. அதனால் இது வந்து மறுபடியும் ஒரு அம்பலப்பட போகிறாங்க, வெளியே வச்சுக்கோங்க, சீக்கிரம் மாட்ட போகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இனி யோகி அரசுக்கு இன்னொரு பிரச்சனை. எல்லாரும் இந்த இறப்பு அத்ராஸ் இதை பற்றியே பேசுகிறோம். அதையும் தாண்டி காதிர் தொகுதி, காதிர் தொகுதிங்கிறது அலிகார் அந்த டிஸ்ட்ரிக்டில் வருது. காதிர் தொகுதியில் இப்போ இடைத்தேர்தல் வரப்போகுது, பத்து இடைத்தேர்தல், அது ஒன்று. இப்போ என்ன சிக்கல்னா அங்கே ஜாட்டின மக்கள் வந்து இருக்கிறதுனால இவங்க என்னன்னா நம்ம ஜெயின் சௌத்ரி அங்கே நிற்கணும்னு நினைக்கிறார் ஆரம்பத்திலிருந்தே. ஏன்னா அங்கே நிற்க நின்ன வந்து சஞ்சா சஞ்சா சந்தா சந்தா அவர் பேர். அவர் வந்து ஆர் நம்ம rld, அதாவது நம்ம ஜெயின் சௌத்ரியோட எம்எல்ஏ. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தொகுதியில் ரிசைன் பண்ணிட்டு தான் மீராப்பூரில் நிற்கிறார். அந்த டிஸ்ட்ரிக்ட் மீராப்பூரில் இன்றைக்கி வந்து ஜெயின் சௌத்ரி ஜெயிச்சிடுறார். அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த தடவை நம்ம வந்து பத்து தொகுதியில் மூணு கேட்போம். அதில் காதிர் ஒன்று, மொரா மொராடாபாத் அது ஒன்று, இன்னொன்று, இந்த மூணு தொகுதியை நம்ம கேட்போம். இது வந்து கந்தகா கந்தகார் அந்த தொகுதி, மூணு தொகுதி. இந்த மூணு தொகுதியை கேட்கணும்னு rld ஏற்கனவே முடிவு பண்ணாங்க. இப்போ எங்கே சிக்கல் வருதுன்னா, இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் இப்போ ஆர்எல்டியை யோசிக்குது, தேவையில்லாமல் நம்ம போய் நிற்கணுமா, ஏன் பிஜேபி நிற்காமல் ஆர்எல்டியை நிற்க வைக்குதுன்னா, பிஜேபி இல்லைன்னா ஜாட்டின மக்கள் ஓட்டு கிடைக்காது, அது ஒரு கணக்கு பிஜேபியில் போடுறாங்க. அப்போ பத்தில் மூணில் பிஜேபி நிற்க போகிறதில்ல. ஆனால் இந்த எல்லா தொகுதியிலையுமே பெரும்பாலும் எட்டு தொகுதியில் சமாஜ்வாதி நிற்கிது, ரெண்டு தொகுதி காங்கிரஸ் கொடுக்க போகிறதா பேச்சு. இன்றைக்கி நிலவரம் என்ன, ஏற்கனவே இருக்கக்கூடிய சமாஜ்வாதி அவர் ஜெயித்த தொகுதி அதெல்லாம் அவரே ஜெயிச்சுட்டு வராங்க, யாருமே நிற்கவே முடியாது நம்ம அகிலேஷ். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஜெயந்த் சௌத்ரி பின்வாங்குறார். ஆனால் ஜெயந்த் சௌத்ரி என்ன சிக்கல் வருதுன்னா, rld ஸ்டேட்டில் ஒரு மினிஸ்டர் வாங்கியிருக்காங்க, சென்ட்ரலில் ஒரு மினிஸ்டர் வாங்கியிருக்காங்க. அதனால பிஜேபி விட்டு இப்போ கழட்ட மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு சொகுசாக இருக்காங்க. ஆனால் தேர்தல் அரசியல்னு வரும்போது ஜாட்டின மக்கள் ஓட்டு போடலங்கும் போது அவர்களுடைய அஸ்திவாரமே ஆடுது. இப்போ என்னன்னா கம்மு நம்ம ஒதுங்கிடலான்னு அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க. அப்போ ஆர்எல்டியும் ஒதுங்குது, யோகியும் ஒதுங்குனா யார் நிற்கிறது? பெரிய கேள்வி வருதா? இதுதான் இன்னைக்கு சிக்கல். இந்த மாதிரி வருவது இன்னைக்கு காங்கிரஸுக்கு ஒரு உற்சாகம். அவன் என்ன சொல்கிறான், நாங்கள் நிற்கிறோங்கிறாங்க காங்கிரஸ். ஏன்னா இதுதான் வாய்ப்பு அவருக்கும்.
எழு இழந்த செல்வாக்கை மீட்டணும். ராகுல் காந்தி வேற போய் நல்ல கூட்டம். அப்போ ஒரே ஒரு விஷயம், இந்த ஒரு இறப்பு அப்படிங்கிறது யோகியும் யோசிக்க தோணுது, rld யோசிக்க தோணுது. எல்லாரும் சீட்டு கேட்பாங்க, ஐயா நாங்கள் நிற்கிறோம்பாங்க. இப்போ என்னென்னா rld வேணாங்க நீங்களே நில்லுங்கிறாங்க. யோகி சொல்கிறார் இல்லைங்க நீங்களே நில்லுங்கிறாரு. இப்போ கடைசியாக என்ன முடிவாக இருக்குன்னு சொ கேள்விப்பட்டோம்னா இல்லை இல்லை நீங்களே நின்றுங்கன்ட்டாங்க ஜெயந்த் சௌத்ரிக்கு. ஜெயந்த் சௌத்ரிக்கு என்ன சரி நின்று பார்ப்போம், பிஜேபி நின்று தொகுதி கிடைச்சா லாபம், போனால் நின்று பார்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஃபண்டு கொடுங்கிற லெவலில் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த ஒரு விஷயம், அதாவது நூற்றி இருபத்தோரு பேர் இறப்புக்கு காரணமான இடத்தில் மர்ம நபர்கள் விஷ தூ நச்சுப் பொருளை தூவினார்கள்ங்கிறது நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி, இது எவ்வளோ பெரிய மீடியா நியூஸ் ஆகிருக்கணும், ஏன் ஆகலை? அப்போ இந்த மீடியாவை தடுத்தது யார்? இவ்வளோ கேள்விகள் எழுதுல இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு நேஷனல் மீடியாவில் ஒரு மீடியாவில் மட்டும்தான் ஒரு தடவை தான் போடுறாங்க. எல்லா எல்லாத்தையுமே ரிப்பீட் ஆகக்கூடிய, நம்ம பேர் சொல்ல வேணாம்னு பார்க்குறோம், அந்த தொலைக்காட்சிகள் வந்து ஒரு தடவை போட்டு அதோடு நிறுத்துறாங்கன்னா என்ன அர்த்தம் அது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ராகுல் காந்தி போகிறது அஸ்ஸாம்லேயோ இன்றைக்கி மணிப்பூர்லேயோ கூட கொஞ்சமாக தான் காட்டுறாங்க. ஐயா மோடி ரஷ்யா போயிட்டாரா? சரி ரஷ்யா போய் எதுக்குங்க போகிறார் நீங்கள் சொல்லுங்களேன். பேச வேணான்னு பார்த்தா நிறைய பேச வைப்பாங்களோ. ரஷ்யா போய் என்னங்க பண்ணுறீங்க? என்ன என்ன உச்சி மாநாடு? இதுக்கு முன்னால் உச்சி மாநாட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க? அதான் ரொம்ப நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட கேள்விப்பட நமக்கு யோசிக்க யோசிக்க என்ன இவ்வளவு ஒரு பக்கம் பட்ஜெட் வேலை நடத்துது, உங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. பட்ஜெட்டில் முதல்ல மாதிரி அதே தான் போட போகிறீங்க, ஒன்று வரி சலுகை பண்ண மாட்டீங்க. இப்போயே நம்ம சொல்லிடுறோம், வரி சலுகை கொடுத்தா எல்லாத்துக்கும் மாநிலத்துக்கு நிதியை கொடுக்க முடியாது இவங்களால். மறுபடியும் இதே ஜிஎஸ்டி. ஒரு பக்கம் நீங்கள் ரஷ்யா போகிறதுக்கு எவ்வளோ செலவு, ரஷ்யாவில் போய் என்ன நீங்கள் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு ஒரு விஷன் வேணும்ல, எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. இதை பற்றி யாராவது கருத்து சொல்கிறாங்களா பிஜேபியில்? ஏங்க நூற்றி இருபத்தொரு பேர் இறந்துட்டாங்க, நீங்கள் தான் சொன்னீங்க நெரிசல்னு சொன்னீங்க, யோகி அரசு சொன்னாங்க. இப்போ திடீர்னு விஷ விஷத்தை தூவிட்டாங்கன்னா விஷத்தை எங்கெங்க இருந்து வந்தது? யா கள்ளச்சாராயம் மட்டும் கேட்குறீங்களா, சிபிஐ விசாரணை அந்த விசாரணைன்ட்டு. என்ன காமெடினா எதுவுமே கேட்க முடியாதுங்க. ஹத்ராஸில் சிபிஐ விசாரணை கேட்டால் சென்ட்ரல் மோடி, ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்டால் யோகி, யார்கிட்ட விசாரிக்க சொல்கிறீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. இதான் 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 பிரச்சனை. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், இந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த மாதிரி சீரியஸான இஷ்யூ வந்து மக்கள் பார்க்குறாங்களோ இல்லையோ, பார்க்குறவங்களுக்காக பேசுவோம். ஏன்னா இது நிறைய பேர்கிட்ட போகணும், போய் சேரணும். இவங்க வந்து தொடர்ந்து பிஜேபியை நம்ம வந்து தப்பான கட்சி தப்பான கட்சின்னு சொல்லும்போது நிறைய பேர் என்னங்க நீங்கள் பிஜேபிக்கு இவ்வளோ திட்டுறீங்கன்னா, நீங்களே சொல்லுங்கள், பிஜேபி யாராவது மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், பிஜேபி ஒரு நியாயமான கட்சியா? முதல்ல கட்சியா? நமக்கு அவ்வளோ கோவம் வருது. முழுக்க முழுக்க தேர்தலை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு எதிர்கட்சி தலைவரை பேச விடாமல் ஃபுல்லாக பொய் பேசிக்கிட்டு இருக்கிற எல்லாரும் இப்படி இருக்காங்க, இங்கே இருக்கிற வரைக்கும் மேலே இருக்க வரைக்கும் எப்படி இருக்காங்கன்னா என்ன சொல்கிறது தெரியல. காலம் கண்டிப்பாக ஒரு நியாயத்தை தரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.